வணக்கம் மக்களே. நான் கடந்த செய்த தர்மமும் கர்மமும்ன்ற வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் உண்மை சம்பவங்கள் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அதோடைய தொடர்ச்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து இந்த வீடியோ வரும், நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அன்னைக்கு வந்து எதில் முடித்தேன் அப்படின்னா, அந்த மாதிரி விசாரணையில் ஒரு அதிகாரிகள் கூட என்னை பற்றி தப்பாக பேசும்போது, ஏன் இப்படி உங்கள் தங்கச்சி இப்படி பேசுகிறீங்க, உங்கள் குடும்ப பிரச்சனையை வீட்டில் வச்சுக்கோங்கன்னு ஒரு அதிகாரி கூட சொல்லலை. ஏன் அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் உள்ள ஒரு அதிகாரி உட்காந்துருக்காரு, இப்படி பேசுகிறது தப்புன்னு தெரியாதா? அவருக்கே தெரியும் இவர் செஞ்சது மோசடி தான்னு. இவங்களே வந்து விஓ ஆஃபீஸில் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, இவங்க பட்டாலாம் இவங்க பேரில் தான் இருக்குது, இதில் தப்பு நடந்திருக்கு, பழைய நிலைமைக்கு வைக்கலான்னு அவங்களே தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே சர்வேயர் எழுதி கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் மறைச்சி விசாரணையை யாரையோ ஒரு மூணாவது மனுஷரை கொண்டு வந்து இந்த விசாரணையை திசை திருப்பி விட்டாங்க. ஓகே, நான் அதை பற்றி வருத்தப்படலை. ஏன்னு கேட்டால், லஞ்சம் வாங்காத ஒருத்தர் இருக்கார்ல மேலே, அவருக்கு என்றைக்குனாலும் பதில் சொல்லி தான் தீரணும். எத்தனை பேரை ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சம் கொடுத்து எல்லாத்தையும் செய்ய முடியும் சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அதாவது வருத்தம் இப்போ இல்லை, மொதல் இருந்துச்சு. இவர் எங்கள் அப்பாவுக்கு பிறக்கலைன்னு சொல்லிட்டேன்னா, அந்த உண்மை அவருக்கே தெரியும்னு சொல்லிட்டேன்னா, ஏன் அப்பாவுக்கு பிறந்த அஞ்சு அண்ணன் தம்பிகளையும் நாலு அண்ணன் தம்பிகளையும் ஒரு அக்காவையும் என் கூட இவர் கூடவே விட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ இருந்தே நான் ஒரு நேர்மையான பிள்ளைன்றது அவருக்கு தெரியும். ஏன்னா நான் என்னோடய ஒம்பது வயசுலேயே நான் வந்து கொடைக்கானல் காவல்துறையில் போய், நான் வந்து காவல்துறைனா அப்போ என்னன்னே எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாவை என்னுடைய சின்ன சித்தப்பாவும் அவர் பொண்டாட்டியும் ராயப்பன் ஒருத்தர் மூணு பேர் வந்து அடித்தப்ப, சரிங்களா, நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். சில்வர் ஃபால்ஸில் அப்போ ஒரு நாய் நரி கூட இருக்காது, சரிங்களா. நான் போய் நின்று பழம் விற்பேன். நானும் ஒரு கடலை மிட்டாய் விற்கிற ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான் இருந்தார். நான் சொல்கிறது எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு அந்த டைமில், சரிங்களா. அந்த ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ப்ளம்ஸ் பழம் விற்று அரிசி பருப்பு வாங்கிட்டு வருவேன் வீட்டுக்கு, சரிங்களா. எங்கள் அப்பா செத்த புதுசு, இவர் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு ஓடிட்டாருன்னு சொன்னேன்னா, நான் வந்து ஸ்கூல்லேருந்து கான்வெண்ட்டில் தான் அனாதை இல்லத்தில் தான் படித்தேன். எங்கள் அம்மாவுக்கு சாப்பாட்டுக்காக இந்த ப்ளம்ஸ் பழம் விற்கணுமேன்னு சொல்லிட்டு நான் வருவேன். வந்து சில்வர் ஃபால்ஸில் போய் நூறு பழம் வெறும் ரெண்டு ரூபாய்க்கு விற்பேன். ரெண்டு ரூபாய்க்கு விற்று அங்கேருந்து நடந்து போய் மூஞ்சிக்கல்லில் போய் அரிசி, கருப்பட்டி, கருவாடு, காப்பித்தூள் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அம்மா அழுது, இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா தூக்கு போட போகிறேன்னு வீட்டுக்குள்ளே போனாங்க. நான் வந்து இதை பார்த்துட்டு, என் தம்பிக்கு ரெண்டு பேரும் சின்ன சின்ன பையனுங்க, ஒருத்தனுக்கு நாலு வயசு, ஒருத்தனுக்கு மூணு வயசு.
அழுகவும் எனக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுச்சு. நான் வந்து காவல்துறை எங்கே போய் யார்கிட்ட சொல்கிறதுனே தெரில. அப்போ ரோட்டில் போனவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னாங்க. அது எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அதாவது கடை, மளிகை கடை, அந்த கடையோட ஓனர் வந்து ஒரு போலீஸ்காரர். அவங்க வீட்டில் போய் நான் அழுகவும் அந்த அம்மா வந்து அவர் மூஞ்சி கழுன்ற ஒரு இடத்துல வந்து அப்போல்லாம் வந்து அரை டவுசர் தான் போலீஸ்காரவங்களுக்கு, அரை டவுசர் போட்டு டிராஃபிக்கில் நின்றுட்டு இருந்தார். ஒரு கூண்டு மாதிரி கட்டியிருப்பாங்க, அதில் நின்றுட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட போய் நான் எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அவர் என்னை கூட்டிகிட்டு போனார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ உள்ள இன்ஸ்பெக்டர் ஒரு அஞ்சாறு போலீஸ்காரவங்களுக்கு ஏதோ பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்படி இப்படி பண்ணணுன்னு ஏதோ கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். நான் போய் அழுதேன். அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய அழுகையை நிறுத்தினாதான் உன்னுடைய விஷயம் என்னன்னு நான் கேட்பேன் அப்படின்னோடனே அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி எங்கள் அம்மாவை வந்து மூணு பேர் அடிக்கிறாங்க, எங்கள் அம்மா தூ சாக போகிறேன்ட்டு தூக்குன்னா அப்போ எனக்கு என்னன்னு தெரியாது, எங்கள் அம்மா சாக போகிறேன்ட்டு உள்ளே போய் கதவை தாப்பா போட்டாங்க, எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்கன்னு சொன்னேன். அப்போ அந்த காவல்துறையிலேருந்து ஒரு வேனில் என்னை அனுப்பிவிட்டார். அப்போல்லாம் எங்கள் வீடு வரைக்கும்லாம் வண்டி வராது. இப்போ வீட்டுக்குள்ளேயே வண்டி போயிடுது, அப்போ வீடு வரைக்கும் வராது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னால் வண்டி நிறுத்தி போலீஸ்காரவங்க என் கூட நடந்து வரும்போது என்னோடய சித்தப்பா அந்த அடித்தவங்க என்னோடய சித்தி எல்லாம் வந்துட்டுருக்கும்போது நான் சொன்னேன், இவங்க தான் எங்கள் அப்பாவை அடித்தாங்கன்னொன்னே அப்போ வந்து அவர் வந்து ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டார். அப்போ உள்ள இன்ஸ்பெக்டர் சொன்னார், இந்த பிள்ளைங்க பெருசாகிற வரைக்கும் நீங்கள் யாரும் வந்து பாக பிரிவினை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு போயிட்டார். ஆனால் நான் என்ன நினச்சேன், எங்கள் சித்தப்பா சித்தி தான் வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதுக்கு பின்னால் இவர் தான் இருந்திருப்பாருன்றது எங்களுக்கு ஒரு சமீபமாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் இந்த விஷயமே எங்களுக்கு தெரியும். இவர் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டாங்க போயிட்டாரா. அப்போ எனக்கு ஒரு வீடு வேணும், எங்கள் அம்மாட்ட வீடு வாங்கி கொடுன்னு சொல்லி போய் அங்கே சித்தப்பா வீட்டில் புலம்பியிருக்காரு. அதனால தான் அவங்க வந்து எங்கள் அம்மாவை இங்கே அடித்து வீடு வாங்க வந்திருக்காங்க. அன்னைக்கு விட்டிருந்தா எங்கள் அம்மா வெளியேறியிருந்தால் எங்கள் அம்மாவையே ஏமாற்றி உள்ளே வர்றதுக்கு இவர் பிளான் பண்ணியிருக்காரு. எங்கள் அம்மா அன்றைக்கி எங்களை கூப்பிட்டு வெளியே போயிருந்தா அன்னைக்கு எங்களை கேட்க நாதியே கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த ஒ மூ ஒம்பது வயசில் நான் வந்து காவல்துறைக்கு போனேன். அந்த இன்ஸ்பெக்டர் நேரம் உயிரோடு இருக்க மாட்டார். ஏன்னா அப்போயே அவருக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும். அவர் இருந்திருந்தாலும் அவருக்கெல்லாம் வந்து ஆண்டவர் ஆயுசை கூட்டி கொடுக்கணும். அந்த மாதிரி நியாயமான அதிகாரிகளுக்கு கடவுள் உண்மையிலேயே அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும். ஆனால் எங்கள் விஷயத்தில் அது நடக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவோட பிறந்த எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவோட பிறந்த சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளை யாரையுமே எங்களை கூட விடலை. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால் தான் எனக்கு அப்படி சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னே தெரியும்.
ஏன்னா அப்போ லேண்ட்லைன் நம்பரா அது இவருக்கு மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க சொத்தை விற்காமல் இவர் விற்றுட்டாருன்னு சொல்லி சொன்னார்ல, இந்த உண்மை தெரிஞ்சிரும்ன்ட்டு இவர் யாரையும் ஒன்று சேர்க்குறதே இல்லை. அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு பிறந்த அந்த ஆறு பேரையும் என் கூட வந்து பேசவே விட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டால் நான் வந்து எப்பயும் ஒரு புரட்சி பெண்ணு மாதிரி இருப்பேன். சரிங்களா? உண்மைதான். நான் காசு பணத்துக்கு விலையே போக மாட்டேன். எனக்கு காசு பணம் தேவையில்லை. எனக்கு தேவை நீதி, நேர்மை, நியாயம். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். என் கண்ணு முன்னாலே அதான் தெரியும். என் பிள்ளைங்களையும் நான் அப்படி தான் வளர்த்துருக்கேன். அதனால யாரையும் என் கூட சேர விட மாட்டார். அக்காவை தங்கச்சியோட கூட விட மாட்டார், தங்கச்சி அக்காவோட கூட விட மாட்டார், அண்ணனை தங்கச்சியோட கூட விட மாட்டார், தங்கச்சியை தம்பியோட கூட விட மாட்டார். இவர் எல்லார்கிட்டேயும் பேசி இவருக்கு, அதாவது இவர் ஒரு இதாக வச்சுக்குவார். அதாவது இவர் நூறுரூவா போட்டால் அவனுங்க வாங்குற மாதிரி அவனுங்களை வந்து ஒரு இதாகவே கையாளாவே வச்சுக்குவார். சரிங்களா? என்னைய யாரு கூடயும் கூட விட மாட்டார். சரி, என்னோடய அண்ணன் தம்பிக கூட தான் என்னை சேர விடலை. சரியா? கடைசி வரைக்கும் தம்பி செத்த சாவுக்கு கூட நான் போகல, அம்மா செத்த சாவு கூட போகல. என்னை எங்கள் அம்மா சாகும்போதே சொன்னாங்க, நான் செத்தா நீ வர வேணாமா, பெரிய பிரச்சனை வரும், நீ ரொம்ப நல்ல பிள்ளைம்மா, இது புரியாமல் நானும் நடந்துக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொன்ன சொன்ன ஒரு கடைசி வார்த்தை, ஏம்மா எவனுக்கோ பிறந்தவனை வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டு எங்கள் அப்பனுக்கு பிறந்த எங்களையெல்லாம் தெருவில் விட்டியம்மான்னு சொன்னேன். கடவுளுக்கு பொதுவாக நான் இந்த வார்த்தையை எங்கள் அம்மாட்ட கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எங்கள் அம்மா வந்து கையை கும்பிட்டு கண்ணீர் வடித்தாங்க. எம்மா உன் நல்ல குணம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சுமா, நான் உன் கூட இவ்வளோ நாள் பேசாமே விட்டேன், இப்போதாம்மா உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பயலுகளுக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரியலம்மா, நீ அவனுங்களுக்கு வரி பட்டா எல்லாம் வாங்கி கொடுமா, அந்த சித்தப்பா பெரியப்பா பிள்ளைங்களுக்கு எதாவது வாங்கி கொடுமான்னு சொன்னாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி, நான் அவங்களுக்கு போராடுறேன்னா என் அண் என் அண்ணன் தம்பிக்க கூட தான் இந்த இவர் எங்களை சேர விடலை. என் அண்ணன் பயலுக வந்து என்கிட்ட, அதாவது டெய்லி வீட்டில் வந்து அந்த நாலு பையனுகளும் அவ்வளோ ஒரு கொஞ்சி கூத்தாடின பயலுக ஒருத்தையும் கூட பேச மாட்டான். அவனுங்களுக்கே தெரியும் அத்தையை பற்றி, அத்தை காசு பணத்துக்கெல்லாம் விலை போக மாட்டான்னு தெரியும். ஆனால் நாலு பேருமே காசு வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எனக்கு மூத்த ஒரு பையன், சரியா, இளையவரோட ரெண்டு பேர், நாலு பேருமே காசு வாங்கிட்டாங்க. நாலு பசங்களுமே காசு வாங்கிட்டாங்க. சரிங்களா? நான் வந்து வருத்தப்படலை. சரியா? நான் என்ன சொல்கிறேன், காசு சரி அவனுங்களுக்கு தேவையான காசு தான். அவனுங்களுக்கு எத்தனை, ஏன் இவர் ஐம்பது கோடி வச்சுருக்கேன்னு எல்லாத்துட்டையும் சொல்லியிருக்கார்ல, ஏன் ஆளுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்கலாம்ல? ஆ?
ஏன் ஆளுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்கலாம்ல? எங்கள் அப்பா சொத்தில் தானே நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஏன் அந்த பயலுகளுக்காக செஞ்சுருக்கலாம்ல? அதை விட்டுட்டு நாலு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபாயை கொடுத்து என் கூட பேச விடாமல் பண்ணிட்டார். இவங்க கூட நான் பேசினா என்ன, பேசாட்டி என்ன, இவங்களுக்காக மட்டும் நான் எதையும் செய்யலை. சரியா? என்னை விற்றவங்களுக்கும் எனக்கும் இனிமேல் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. நான் என்னோடய கேஸு முடியும் போது என்னோடய பங்கை மட்டும்தான், அதாவது தேவதாஸுக்கு நான் மக, என்னோடய பங்கை மட்டும்தான் நான் அளந்து கேட்பேன். அதுதானே தவிர இவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுங்க அளந்து கொடுங்கன்னு எந்த கோர்ட்லேயும் நான் கேட்க போகிறதில்ல. ஏன்னா நான் தான் காசு செலவு பண்ணுறேன், நான் தான் எல்லாம் பண்ணுறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்னும் போது நான் ஏன் இவங்களுக்காக எல்லாம் செய்யணும் சொல்லுங்கள்? ஆ நானே இல்லைன்னு இவங்க நினைக்கும் போது என்னை விலை பேசினதுக்கப்புறம் இவங்களுக்கும் எனக்கும் எந்த நல்லது கெட்டதுக்கும் எதுக்கும் சம்மந்தமே இல்லை. சரியா? ஆனால் அண்ணன் அண்ணன் தம்பிகளை கூட விடலை, அண்ணன் தம்பி பயலுகளை சேர விடலை. ஆனால் நான் ஒன்று யோசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கேடு நினைக்கிறாரே, ம் அவர் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? இல்லை கடவுள் கொடுக்காம இருப்பாரா சொல்லுங்கள்? ஒருத்தரோட ஒருத்தரை கூட விடாமல் ஒவ்வொரு குடும்பத்தையாக கெடு கெடுக்க நினைக்கிறாரே, கடவுள் அவரை நல்லா வைப்பாங்களா? வைக்கட்டும், நல்லாவே வைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.